சூப்பர்வைசர் தொடையூர் மகேந்திரனுக்கு வந்த மாடு. பொன்வயல் ஆசாரி தொடையூர் மகேந்திரனுக்கு வந்த மாடு. டாஸ்மார்க் சூப்பர்வைசர். மாட்டை பிடிச்சா ஒரு அண்டா.
ஆ மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்னு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் பா. மாட்டை இழுப்பா, ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து இழுங்கய்யா. டாஸ்மார்க் சூப்பர்வைசர் மகேந்திரனுக்கு வந்த மாடு. மாடு வெற்றி பெற்றது. குடும்பத்துக்கு வந்த மாடு ஊரப்பட்டி ஆர் எஸ் எர்த்துபோர் சங்கர் மாடு.
கமிட்டிலே நீங்க ஒரு ஆள் தான் நல்லா வேலை பாக்குறீங்க, அதை கட்டிடுங்க.
சங்கர் மாடு. மாட்டை பிடிச்சா ஆயிரம் ரூபாய் ரொக்கம் தம்பி. மாட்டை பிடிச்சா ஆயிரம் ரொக்கம். போனாரு. மாட்டை பிடிச்சா ஆயிரம் ரொக்கம். மாட்டு பேர் அருள். ஊரப்பட்டி ஆர் எஸ் எர்த்துமோர் சங்கர் மாடு. ஊரப்பட்டி ஆர் எஸ் எர்த்துமோர் சங்கர் மாடு. மாட்டை பிடிச்சா ஆயிரம் ரூபாய் ரொக்கம். பவுடரே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க போல இருக்கு. ஒரு ஆள் புடா, ஒரு ஆள் புடா.
மாடு ரிட்டர்ன் பா. ஏ மாடு ரிட்டர்னு, ஏ மாடு ரிட்டர்னு, ஏ போட்டோ எடுக்கிறாங்க.
சூப்பரா தம்பி. மாடு ரிட்டர்ன். பா, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் புடி. எல்லாம் பேருக்கல்ல இருட்டீங்க. ஒரு ஆள் பிடிப்பா. மாட்டை வெளியேத்துங்க.
பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடு, தொட்டு பார்.
கொம்பை பிடிக்க கூடாதுப்பா. மேல இருந்து தப்பி பிடிக்க கூடாது, கொம்பை பிடிக்க கூடாது. மாட்டை வெளியேத்துங்க. மேல இருந்து குதிச்சு பிடிக்க கூடாதுப்பா.
சூப்பர், பிடிச்சு பாரு தம்பி, தொட்டு பாரு.
புடி.
சூப்பர், அருமையான மாடு. தொடையூர் விஜய் மலர் இருக்கு அந்த மாடு. அஜித் திராணியர் மாடுப்பா. அமரன், அஜித் திராணியர் மாடு அமரன் பா. குற்றப்பரம்பரை குரு அஜித் திராணியர் மாடு அமரன் பா.
மாட்டுக்கார பின்னாடி போயிருப்பா. மாட்டுக்காரனே கொஞ்சம் பின்னாடி போயிருனே.
தொடையூர் விஜய் மலர் இருக்கு அந்த மாடு.
மாடு நல்ல மாடு, விளையாட விடு.
அஜித் திராணியர் மாடுப்பா.
பிடிக்க விடுப்பா, பிடிக்க விடுப்பா, வெளியே விடுப்பா. நீ மாட்டுக்காரன்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.